பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்த ராஜகுரு சார். அம்மா, இன்றைக்கி முக்கியமாக பெண்களுக்காகவும் அதே மாதிரி பெண்களை சார்ந்த ஆண்களுக்காகவும் ஒரு பகுதி, அதாவது அவங்கவுங்களுடைய எண்ணப்படி தான் அவங்கவுங்க வாழ்க்கையை அமைகிறதுங்கிறது தான் தலைப்பு. அந்த எண்ணங்கள் எந்த மாதிரியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக ஒரு கதையும் ஒரு பெண்களுடைய வாழ்க்கையை பற்றியும் நான் சொல்ல விரும்புகிறேன்.
எண்ணங்கள் தாம்மா நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களும் நிர்ணயிக்கிறது. மனிதனுடைய எண்ணம் தான் ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிறது, ஒரு குடும்பத்தை அழிக்கிறதும் சரி. அந்த எண்ணங்களானப்பட்டது நல்லதாக இருக்கணும். அவங்கவுங்களுடைய நிலையில் இருந்து தான் நல்லவங்களா நான் கெட்டவங்களான்னு நீங்கள் ஆராய்ச்சிங்கனாவே தன்னுடைய நிலையை நீங்கள் உணர முடியும். அதுக்கப்புறம் அந்த சாமியார் கையிலேருந்து பொக்கிஷம் யாருக்கு போய் சேரணுமோ, எவ்வளோ நல்ல உள்ளம் உள்ளவங்களுக்கு போய் சேர்ந்துச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு மனைவிமார்களாக இருக்கிறவங்க, தெய்வ சிந்தனையாக இருக்கிறவங்களுடைய ஒரு மனைவி நினச்சா அந்த ஆண் மகனை அழிக்க முடியும், ஆக்கவும் முடியும். அப்படிப்பட்ட மனிதனுக்கு மனிதனாக இருக்கக்கூடிய நீங்கள் மனைவிக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பும் உணர்வுகளுக்கு மதிப்பு அளித்து அவங்களுடைய ஒரு குழந்தைய அதட்டினா கூட வராது. அப்போ மனைவியை நீங்கள் அடிமைப்படுத்துனீங்கன்னா அது எந்த விதத்தில் சாத்தியமாகுங்கிறத நீங்கள் புரிஞ்சு மனைவிகளோட சேர்ந்து பிரியாமல் வாழணுங்கிறதான் என்னுடைய எண்ணமும் ஆசையும்.
ஒரு பெண்ணை தேடி ஒரு ஆண் தான் பொண்ணு பார்க்க போகிறாங்க. அதே மாதிரி பொண்ணு பார்க்க போன இடத்துல தன்னுடைய அந்த பொண்ணு வேணுங்கிறதுக்காக தன்னுடைய வேலை, தன்னுடைய இருப்பிடம், தாய் தகப்பன் எல்லாத்தையும் சொல்லி அந்த பொண்ணை மனசுக்கு பிடிக்கிற மாதிரி பண்ணி தான் அந்த பொண்ணை திருமணத்துக்கே ஒப்புதல் பண்ணி அதை திருமணம் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. அப்படி கூட்டு வந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி பூ வாங்கி கொடுக்குறதோ, அந்த பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி செயல்படுத்துகிறதோ, அந்த பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி நாலு இடத்துக்கு கொண்டு, குழந்தை தான் அவங்க கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்தப்போ அவங்க குழந்தை புது இடத்துக்கு வரும்போது தெரியாதவங்க, அவங்கெல்லாம் அவங்களுடைய மனபாவங்கெல்லாம் புரியாதவங்க. இப்போ அவங்கள தெரிஞ்சு அவங்க அந்த பொண்ணு எல்லாத்துக்கும் வளைஞ்சு கொடுத்து நம்ம இதோட நம்ம வாழணும்னு தான் அந்த குழந்தை கர்ப்ப உண்டாயி குழந்தை உண்டாகி ஒரு குழந்தையும் ஒரு குழந்தைக்கு தாயாக உருவாகுறாங்க. அப்படி எத்தனையோ பேர் 2 குழந்தை 3 குழந்தை, குழந்தை வயிற்றுல கொடுத்ததுமே அந்த குழந்தை மனைவியை விட்டுட்டு இன்னொருத்தியை பார்க்குறதுக்கெல்லாம் நிறைய பேர், அதுவும் இந்த தமிழ்நாட்டில் தான் ரொம்ப பேர் இருக்காங்கம்மா. வெளிநாட்டை காட்டிலும் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. அதே மாதிரி துபாயை எடுத்துக்கட்டும், அதே மாதிரி எல்லா துபாய் நாடு எல்லா நாட்டிலேருந்து எனக்கு ஃபோன் வருது. அந்த நாட்டிலலாம் என்ன பண்ணுறாங்க, பொண்ணுகளுக்கு நகைகள்லாம் போட்டு அந்த பொண்ணுக்கு சொந்த வீடு எல்லாம் வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணுறாங்க. அது மாதிரி தீந்து அந்த இடத்துல உள்ள பெண்கள் அந்த கணவரை அந்த மாதிரி வாட்டி வதைக்கிறாங்க. தீந்து விட்டா அந்த வீடு விற்றா வீட்டில் உள்ள பாதிக்கு பாதி பணம் அந்த குழந்தை அந்த பெண்ணுக்கு கொடுக்கணுங்கிறாங்க. ஆனால் இங்கே உள்ளவங்க நிறைய பெண்மணிகள் வந்து கணவருக்கு சம்பாரிச்சு போடுறாங்க. கணவர் முக்கால்வாசி பேர் தண்ணிக்கு அடிக்ட் ஆயிடுறாங்க. கஞ்சா அடிக்கிறதும் பொண்ணுகளை பார்க்குறதும் மாதிரி பொறுக்கித்தனம் பண்ணுறதுமா இருக்காங்க ஒரு சில ஆண்கள். எனக்கு வந்து நிறைய பெண்கள் வந்து அழுகிறதே என் புருஷன் குடிச்சிட்ருக்காரு, அவர் எனக்கு துணி வாங்கி கொடுக்கலனாலும் என்னை நேசிக்கி குடிக்கிறவராக தான் இருக்கணும்னு நினச்சி தான் வந்து அழுவாங்க. ஆனால் அந்த பெண்களையே காயப்படுத்தி அவங்கள கொடுமைப்படுத்தி அவங்கக்கிட்ட இருந்து வாங்கி சாப்பிட்றது மாத்திரம் இல்லாமல் அவங்களுக்கு அன்புங்கிறத எதுவுமே கொடுக்காம அவங்கள வந்து அடிமைப்படுத்தி அவங்கள கொடுமைப்படுத்தி அவங்கள வந்து டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போகக்கூடிய நிலமை ரொம்ப சொல்லக்கூட முடியாத ஒரு நிலைக்கு நம்ம தமிழ்நாட்டில் நிறைய ஆண்கள் இருக்காங்க. ஒரு சில ஆண்கள் தான் நல்லா தன்னுடைய மனைவியை நேசித்து இருக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. ஒழிச்சு நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்த நல்லா வளர்ந்த ஒரு சில ஆண்களே வந்து நிறைய பேரை காயப்படுத்திட்டு தான் இருக்காங்க. அது என்கிட்ட வந்து நிறைய பேர் அழுதுட்டுருக்காங்க. தயவு செய்து உங்களை தேடி எந்த பெண்ணும் வந்து காதலை சொல்லுதுன்னா அந்த காதலை நிறைய ஆண்கள் ஏற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு இச்சைக்கு உள்பட்டு அதை ஏற்றுக்கிறவங்க 100ல் 1, 100ல் 2, 100ல் 10 இப்படி தான் இருக்கும். ஆனால் 90% பெண்கள் வந்து காதலை வந்து அவங்கக்கிட்ட சொல்கிறது கிடையாது. அந்த காலத்தில் வந்து பொண்ணும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு ஒரு முனிவர் வந்து சாதாரண ஒரு மனிதர், அவர் வந்து பொண்ணும் பொருளுக்கு ஆசைப்பட்டே தன்னை இறந்துறாரு. அப்போ இறைவனுடைய அனுகிரகத்தில் அவருக்கு மறுபிறவி கிடைக்கிது. அப்படி மறுபிறவி கிடைக்கும்போது அவர் போன ஜென்மத்தில் பொண்ணும் பொருளுக்கு எது எதுக்கெல்லாம் ஆசைப்பட்டாரோ அதெல்லாம் அவர் கைக்கு வந்து கிடைக்கிது. அப்படி கிடைக்கும்போது அந்த மறுஜென்மம் எடுத்த அவதாரம் என்னவா இருக்குன்னா, அவர் வந்து ஒரு சன்னியாசியாக அவதரிச்சிருக்காரு. அப்போ இந்த பொண்ணும் பொருளும் எதுக்கு எனக்கு, யாருக்காவது நான் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்க முடியாமல் அதை பெரிய மலையிலேருந்து அந்த ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு ஊருக்குள்ளே போகும்போது தாழ்வான ஒரு பாதை இருந்திருக்கு. அந்த தாழ்வான பாதையில் அந்த பொண்ணும் பொருளும் யார் வர்றாங்களோ அவங்க கையில் இதை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் பொருளையும் அங்கே வச்சுட்டு அது மேலே நடந்து வந்த களைப்பில் அந்த மயக்கத்தில் அது மேலே தலையை வச்சு படுத்துறாரு. படுக்கும்போது அந்த வழியாக ஒரு குடிகாரன் நல்லா குடிச்சிட்டு வந்திருக்காரு. வந்துட்டு இவரை பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இது என்னதுப்பா, நான்லாம் குடிச்சிருந்தாலும் எவ்வளோ ஸ்டெடியாக இருக்கேன், கீழெல்லாம் விழுக மாட்டேனுங்கிறேன், நல்லா ஒரு நிதானத்தோடு இருக்கேன், இந்த குடிகாரன் பாரு குடிச்சிட்டு தரையில் விழுந்து கிடக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு.
அவர் போயிடறாரு. இன்னொருத்தர் ஒரு திருடன் வர்றான். திருடன் வந்துட்டு அவன் என்ன பண்ணுறான், இவன் எங்கே போனானோ எங்கெங்கே இது பண்ணானோ, ஒருவேளை இங்கே இந்த தாவாரத்தில் ஒளிஞ்சு கிடக்கான் போல இருக்குது, போலீஸ் வந்தால் இவனை தான் பிடிப்பான், அதனால் இங்கேருந்து நம்ம எப்படினாலும் ஓடி போயிடும்ன்ட்டு அந்த திருடன் வந்து ஒரு ஒரு 20-30 ரூபா தான் அந்த மாதிரி அடிச்சுட்டு வந்திருப்பான் பசிக்கு. அதோட அங்கேருந்து ஓடி போய் மறைஞ்சிடறான். சரி, இது ரெண்டு பேரும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வழியாக ஒரு விவசாயி வர்றாரு. விவசாயி வரும்போது அவர் வந்து கடவுள் பக்தி உள்ளவர். அவர் இவரை பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு, சே ஒரு சாமிக்கு சேவை செய்கிறவங்க ஒவ்வொரு ஊராக யாசகம் கேட்க போயிட்டு கடைசியில் மயங்கி அந்த தாவாரத்தில் படுத்து கிடக்காரு, இவருக்கு நம்ம சேவை செய்வோமேன்னு சொல்லிட்டு இவர் போய் அந்த பாதத்தை அமுக்கி விட்டுட்ருக்காரு. பாதத்தை அமுக்கி விடும்போது கண்களை திறந்து பார்த்துட்டு, ஏய்யா நீங்கள் என் பாதத்தை அமுக்காதீங்க, நான் கடவுள் இல்லை, கடவுளுக்கு சேவை செய்கிற சாதாரண ஒரு மனிதனு, நான் கடவுள் கிடையாது, ஆனால் வந்து உங்கள்கிட்ட தான் இது சேரணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் பொருள் அந்த இதெல்லாம் வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் அங்கேருந்து எனக்கு முத்தி கிடைச்சா போதும், நான் போன ஜென்மத்தில் பணம் காசு நகை சொத்து இதுக்காகவா அலைஞ்சேன், அதனால இந்த ஜென்மத்தில் எல்லாம் கிடச்சிச்சு, ஆனால் எனக்கு முத்தி கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு எனவே நான் சாகும்போது பற்றற்ற நிலையில இருந்து சாகணும்னு சொல்லிட்டு அவர் வந்து அங்கேருந்து கிளம்புறார். ஹரஹர மகாதேவ்.